என்னடா ரொம்ப சோகமாயிட்டானா?
ஆமாண்டா.
சந்தோஷப்படுத்துவோமா? பாப்பார் மச்சான், நம்மலாம் ஊருக்கு கிளம்புவாடா.
ம், எப்படா போவோம்?
காலையில டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிடலாம்டா.
வேணாம்டா, இப்பவே போலாம்டா.
ஏய் இப்பயே வா. இப்போ டிக்கெட் கிடைக்குமான்னு தெரியலடா.
பஸ்லயா ட்ரெயின்லயா?
எதுல போலான்னு சொல்லுங்கடா.
ட்ரெயின்ல.
பஸ்ல.
டேய் ட்ரெயின்லடா.
பஸ்லடா.
ட்ரெயின்ல.
பஸ்ல.
ட்ரெயின்ல.
பஸ்ல.
சரி சரி, எதுல டிக்கெட் இருக்கோ அதுல போலாம்.
ஓகே.
ஆனா எப்ப போலாம்?
காலையில.
இப்போ.
காலையில.
ஏய் இப்பவே.
காலையில.
இப்பவே.
காலையில.
இப்பவே.
காலையில.
இப்பவே.
காலையில.
ஏய் விடுடா விடுங்கடா, ஒரு சீட்டு குலுக்கி போடுவோம், அதுல என்ன வருதோ அதுபடி போவோம்.
இப்பவே.
டேய் கல்யாணம், ஒரு பேப்பர் எடு.
Super idea.
ஆ எடுத்தியா?
பேப்பர் இருந்தா.
டேய் பட்டாபி, டக்குன்னு ஒரு பேனா குடுறா.
பேனா இந்தா.
பேப்பர் நாளா கிழி.
கிழிச்சாச்சு.
ஆ எழுது.
எழுதியாச்சு.
குளிக்க போடு, குளிக்க போடு. வெற்றி எனது.
டேய் பட்டாபி, ஒரு சீட் எடுறா.
ஏ இப்பவே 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 இப்பவே.
பட்டாபி ஜெயிச்சிட்டான்டா. சரி ஓகேடா, வாசுட்ட சொல்லிட்டு கிளம்புவாடா.
ம் ஓகேடா.
வாசு,
மச்சான்,
நாங்க ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கோம்டா.
ஏன்டா அதுக்குள்ள ஒரு டென் டேஸ் இருந்துட்டு போங்கடா.
ஓ சரி ஓகே, வாடா போறோம்.
சரி ஓகேடா.
போறேன்னு சொல்லி.
வாசு வாசு வாசு.
மயிலாட், குற்றவாளி கூண்டில் நிற்கும் வாசு அவரது நண்பர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார். காதலே செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு காதல் செய்திருக்கிறார். அவரது ரூம்மேட்டான நெல்சன் இதற்கு சில பல ஐடியாக்களை சொல்லிக் கொடுத்து ஒரு பிஞ்சு மனதில் கொடி நெஞ்சை விதைத்திருக்கிறார்.
Objection my Lord. ஒரு வயதுக்கு வந்த வாலிபனை கடந்த பத்து வருட காலமாக காதலிக்க விடாமல் கலங்கடித்திருக்கிறார்கள். அவரது தோட்டத்தில் பூத்த காதல் பூக்களை பறிக்க விடாமல் செய்திருக்கிறார்கள்.
அது என்ன பூ? குஷ்புவா?
நோ my Lord, உண்மையாக சொல்ல போனால் அது ஒரு தெய்வீக பூ. ஆகவே அந்த பூக்களை பறித்து அவருக்கு பூஜை செய்ய கத்துக் கொடுத்திருக்கிறார் அவரது ரூம்மேட் நெல்சன்.
அதற்கு அவர் தோட்டத்து பூவை பறித்திருக்க வேண்டும் your honour.
அவர் பூ வாடி போச்சா என்னமோ.
தவாலி என்று கூட நான் பார்க்க மாட்டேன் my Lord. சுடு தண்ணியை எடுத்து மூஞ்சில் ஊத்தி விடுவேன்.
அவ்வளவு ரோஷம் இருந்தா அவரு பூ பறிச்சு காட்ட சொல்லுங்க your honour.
இந்தாடா பறித்துக்கொள்.
Order order order.
Order பண்ணியாச்சு your honour. மதியானம் மட்டன் பிரியாணி.
ம் ம் ப்ரொசீட்.
ஆகவே குற்றவாளி கூண்டில் நிற்கும் எனது கட்சிக்காரர் வாசு ஒரு நிரபராதி என்றும் அவருக்கு பெண் வாசனையே இல்லாமல் அடித்த அவரது நண்பர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் my Lord.
No my lord, அதற்கு சட்டத்தில் துளி கூட இடமில்லை.
என்ன மிஸ்டர் வாசு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏமாத்துனீங்களா?
அது வந்து
லவ் பண்ணீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ம்.
குற்றத்தை வாசுவே ஒப்புக்கொண்டதாலும் எதிர்த்தரப்பு வக்கீல் மொக்கையாக வாதாடி இருப்பதாலும் வாசுவுக்கு ஐநூறு ரூபாய் அபராதமும் அதை செய்ய தூண்டிய நெல்சனுக்கு தூக்கு தண்டனையும் விதித்து இந்த court தீர்ப்பளிக்கிறது.
No no my lord, this is not the judgment. My lord, this is not the way. This is atrocious.
Nelson காலி. ஐயோ.
Lord, Lord, I trust you.
டேய், வாடா,
Do not don't push me. This is very wrong. Lord, no, no, can't take. Ah! இனி இந்த விஷயத்தை மறைக்க கூடாது. வாசுகிட்ட சொல்லிட வேண்டியதுதான். டேய் வாசு, நீ லவ் பண்ற மேட்ரு உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சு போச்சுடா. அவனுங்க தெரியாத மாதிரி நடிக்கிறானுங்க, பார்த்து நடந்துக்கோ.
ஐயோ தீபிகா, கால் வலிக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் நிக்கிறது?
நில்லுடா, இன்னும் ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே நில்லு. அதான் உனக்கு பனிஷ்மெண்ட்.
இதுக்காக தான் நான் காலைல ஓடி வந்தேன் உன்னை பார்க்க.
பின்ன கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன்னு நினச்சியா?
ஆமா, அப்படி கொடுத்துட்டாலும் ஒன்றும் இல்லை.
என்ன மூஞ்சியும் பாரு.
Very hot. இல்ல Deepika, அது ஒரு Slip ஆகி கீழ வந்து அடிக்க.
You bloody cheat!
தீபிகா, நோ நோ, அடிக்க.
உன்னை இவ்வளவு காய விடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏமாந்துறியா? புருக்கி, நீ நினைச்சது முடிச்சிட்டல?
Filter coffee.
இல்ல ப்ரூ, போடா. ஸ்டாப், போதும் இன்னைக்கு.
எனக்கு அப்ப கொஞ்சம் ப்ளூ காஃபி போட சூடா. Come on.
Deepika,
யாரு? Mickey Mouse.
Hi bye,
who's this?
ஆ
யாருன்னு சொல்லு பாப்போம்.
எனக்கு எப்படி தெரியும்?
ம், இப்போ சொல்லு.
ஆ
பிரதர் மாதிரியா?
ம்,
ஆ
ஏ ஏ
ஆ
இப்போ
ஃப்ரெண்ட்.
ம்,
ஆ ஐயோ,
இப்போ
But Deepika, I'm in love with you. தெரியும்ல?
என்ன சொல்ற அபய்? முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல, இவனை கழட்டி விட்டுருப்பான்ல.
என்னடி சொல்ற?
பரவாயில்ல, இப்போ காட்டி விடு.
அது எப்படி அபய், பாவம்ல. ஆ, வேணா இங்கே பிங்கி பாங்கி போட்டு பார்க்கலாமா?
சாருக்கு அதுல இஷ்டம் இல்லை போல இருக்கு. வேணா ஃப்ரேம்ஸ் போட்டு பாப்போமா?
ம், ஓகே.
ஆ வா வா வா. ஆ இப்ப பாரு, தீபிகா. உன் பேர் என்னப்பா?
அப்பாய், come on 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 come on.
ah
போடு போடு போடு.
ரெண்டு பேர்
என்ன வருது?
Yes, love love love
நீ அவ்வளவுதான்.
wait.
போச்சு போ.
love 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 love.
Show, இன்னும் ரெண்டு பேரும் போட்டு பார்க்கலப்பா, சுமார்.
Deepika பாத்தல
தீபிகா வாசு அதி எஸ் போட்டுட்டு ஆ
என்ன வருது? ஏ enemy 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 enemy. ஐயா ஏன் ஆள முடியா? Deepika come come come, will go. ஏய் கம்.
யோ, என்ன அது சின்ன பிள்ளை தரமா ஒன்னும் ஃபிளேம்ஸ் கேம்ஸ்.
ஏய் இது இது சீட்டிங், இது சீட்டிங்.
நீ வாட்சல் குட்டி, நம்ம போலாம். இவன் கூட நமக்கு எதுக்கு?
தீபிகா தீபிகா அவனோட போகாத தீபிகா, நான் சொல்றேன்ல.
இவன் கிடக்குற மிக்கி மவுஸ் மாட்டேன்.
இதெல்லாம் போய் நான் அவகிட்ட கேட்டுட்டு இருக்க முடியாதுடா.
பட் அபய் அவளை சின்சியரா லவ் பண்றான்டா. அவன் இல்லன்னு தெரிஞ்சா வெக்ஸ் ஆயிடுவான்.
இப்பவும் சொல்றேன், தீபிகாக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான். I know you Abhay, நல்ல ஃபேமிலி, நல்ல பையன், இல்லைன்னு சொல்ல. பட் இது அவ லவ், அவ லைஃப், அவ விருப்பம் தான்.
Uncle, but is third class fellow. அவன் தீபிகாவை நல்லா ஏமாத்திட்டு இருக்கான்.
ஆமாடா, நீ தான் இதெல்லாம் கொஞ்சம் கண்டிக்கணும். சின்ன பொண்ணு அவ, நாளைக்கே ஏதாவது ப்ராப்ளம் வந்து நின்னா that's an insult to us.
அவளை பத்தி எனக்கு தெரியும். I know my girl. இந்த விஷயத்தை இதுக்கு மேல பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
வாடா.
Useless fellows.